ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 69. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். துன்பங் கொண்டு அங்கம் மெலிந்து அற நொந்து அன்பும் பண்பும் மறந்து ஒளி துஞ்சும் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகாதே. இன்பந் தந்து உம்பர் தொழும்பத கஞ்சம்தம் தஞ்சம் மென்னும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. நின் பங்கு ஒன்றும் குறமின் சரணங் கண்டு உன் தஞ்சம் என்னும்படி நின் றன்பின் தன் படி கும்பிடும் இளையோனே. பைம்பொன் சிந்தின் துறை தங்கிய குன்றெங்கும் சங்கு வலம்புரி பம்பும் தென் செந்திலில் வந்து அருள் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் பல திருப்பங்களை காண்போம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.